பெருமாள்பட்டிக்கு பல்வலிக்கு நான் போனேன். போய் பல்லில் பூச்சி இருந்துட்டு குடஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதோட பெருமாள்பட்டிக்கு பூச்சி எடுக்கிறாங்க, பல்லில் உள்ள பூச்சிகளை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுனால நான் இங்கே போயிட்டு பல்லில் உள்ள பூச்சிகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போகையில் அப்போ அவங்க இருந்தாங்க. ஒரு படியில் ஒரு தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து வச்சுருந்தாங்க. கத்தியை கற்கருவாவை வந்து பழுக்க வச்சுருந்தாங்க. அதை நான் எடுத்து அதை வந்து கொண்டு வந்து வைப்பாங்க போல இருக்குது. அதுக்கடையில் எனக்கு பல்லு வலி சரியான வலி வந்துருச்சு, தாங்க முடியலை. எங்கடா என்னென்ன வைத்தியம்லாம் பார்த்தேன், ஒன்றும் கேட்கல. பத்து நாளாக நான் அவதிப்பட்டேன், பயங்கரமான முறையில் அவதிப்பட்டேன். அதுக்கு பிறகு தஞ்சாவூர் அட்ரஸ் வாங்கினேன். சரி, இந்த பல்லு வலியோடு எப்படி தஞ்சாவூர் போகிறது அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, திருப்பத்தூர் ரோட்டில், திருப்பத்தூர்லேருந்து சிவகங்கை வர வழியில் பெருமாள்பட்டிங்கிற ஊர் இருக்குது, அந்த ஊரில் பூச்சி எடுக்கிறாங்கன்னு சொன்னோன்னே ரொம்ப நல்லதாக போச்சுப்பா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனேயே பெருமாள்பட்டிக்கு அந்த அட்ரஸை கேட்டு போயிட்டேன். அது எங்கன்னா நம்ம சிவகங்கையிலேருந்து பெருமாள்பட்டி ஸ்டாப்பில் இறங்குனோம்னா நாலு ரோடு போகுது, அது விளக்கு இருக்குங்கன்னு. அந்த நாலு ரோட்டுக்கிட்ட அந்த நாலு ரோட்லேயே ஒரு ஓட்டு வீடு இருக்கும், ரெண்டு ஓட்டு வீடு. அதில் ஒரு வீடு தான் அந்த புழு எடுக்கிற ஊர். அதோடு நாங்கள் போனோம். அந்த நெருப்பை ஒன்று கத்தியை பழுக்க வச்சு இந்த படியில் குறுக்க போட்டு அந்த கொட்டாங்குச்சி அதில் ஒரு விதையோ என்னத்தையோ போடுறாங்க. போட்டு புகையுது. புகையில் அந்த கொட்டாங்குச்சியை தூக்கி வச்சு என் வாய்க்குள்ளே உடையில தான் அந்த இந்த ஒரு புழு இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளையாக. அந்த புழுவும் இன்னொரு ரெண்டு புழு மட்டும் இந்தாங்கன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த புழு ரெண்டு புழு மட்டும்தான் வந்துச்சு எனக்கு. என்னடா பல்லு பூரா ஏழு எட்டு பல்லு பூச்சியாக கிடக்கு, குடஞ்சி எடுக்குது, ரெண்டே ரெண்டு வருதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கையில் அடுத்த பல்லு புகை போட்டால் பாருங்கள். அட எங்கள் அப்பா சொல்லவே முடியாது, அவ்வளோ பூச்சி வந்து விழுந்துச்சுங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி பூச்சி வாக்கில் வந்து விழுந்துச்சு. இதை வந்து எல்லோரும் நூலும்பிங்க பூச்சி, ஏன்னா பல லக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. நான் யூடியூப் பார்த்துருக்கேன், இது நூல் மாதிரி இருக்கும்பாங்க, அது மாதிரி இது மாதிரின்னு கமெண்ட் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இது தச்சுருவமான உண்மை. நான் பட்ட வேதனையில் இதை நான் கண்டு சொல்கிறேன். கண்டிப்பான முறையில் பூச்சி பல்லு வலி பல் கூச்சம் அப்படிங்கையிலேயே நீங்கள் இந்த இடத்துக்கு போங்க. இந்த இடத்துக்கு போனீங்கன்னா அவங்க வந்து உங்களை குணப்படுத்தி விட்ருவாங்க. இன்றைக்கி தான் நான் நிம்மதியாக இருக்கேங்க. இன்றைக்கி தாங்க போனேன், போய் பல்லை எடுத்துக்கிட்டு பார்த்துட்டு வந்தேங்க. அதில் தான் எனக்கு ஒரு சந்தோஷம், வேறு ஒன்றுமே கிடையாது. வலியெலாம் வேதனையெல்லாம் பறந்து போச்சு. அந்த ஒரு எண்ணெய் ஒன்று வச்சுருக்காங்க, அதுவும் ஒன்று ஊற்றுறாங்க. புகை குபு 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 குபுன்னு வருதுங்க. வந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ம ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருக்காங்க அந்த புகை. நம்ம வாய் அந்த கொட்டாங்குச்சிக்குள்ளே அந்த ஓட்டையை சுற்றி வாயை அமுக்கிக்கணும். அந்த புகை பூரா நம்ம வாய்க்குள்ளே போகுது. போகையில் உள்ளேயும் இழுக்கக்கூடாது, வெளியவும் நம்ம மூச்சு காற்று மட்டும்தான் விடணும். உள்ளே தம் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து புழு பூரா கொட்டிடுது.
நம்மளுக்கு பல் வேதனையிலேருந்து நம்மளை பாதுகாக்கிறோம். எங்கிட்ட எங்கிட்டோ இருக்கிறவங்க, தெரியாதவங்க, இந்த சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளவங்க எல்லோரும் கண்டிப்பான முறையில் பெருமாள்பட்டிக்கு வாங்க. அந்த ராமேஸ்வரம், ராம்நாடு, பரமக்குடி இந்த பகுதியில் உள்ளவங்களாம் திருப்பத்தூர் வண்டியில் ஏறுனீங்கன்னா பெருமாள்பட்டின்னு சொன்னீங்கன்னா இறக்கி விட்ருவாங்க. திருப்பத்தூர்லேருந்து திருச்சி, காரைக்குடி இந்த பகுதியிலேருந்து வர்றவங்களாம் திருப்பத்தூர் பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா, சிவகங்கை வண்டிக்கு ஏறுனீங்கன்னா திருப்பத்தூர் சிவகங்கை ஏறையில் பெருமாள்பட்டின்னு சொன்னால் அங்கேயே இறக்கி விட்ருவாங்க. ஆக மொத்தம் சிவகங்கை திருப்பத்தூர் போகிற வழியில் இந்த பெருமாள்பட்டி இருக்குது. வந்தீங்கன்னா நீங்களும் கண்டிப்பான முறையில் இந்த பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பற்றியலா. ரெண்டு பூச்சி விழுந்துச்சு மொதல் இதுக்கு, ரெண்டாவது இதுக்கு இவ்வளோ பூச்சி வந்து விழுந்துருக்கு பாருங்கள். எத்தனை பூச்சி கிடக்குன்னு பாருங்கள். அவ்வளோ பூச்சி வாயிலிருந்து வந்துச்சுங்க. நீங்களும் இந்த இடத்துக்கு வாங்க, பயன்பெறுங்க, வேதனையிலிருந்து பாதுகாப்போம், ஆதரவும் கொடுப்போம். இப்படியா கொஞ்சம் தொண்டு செய்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் நம்ம ஆதரவு கொடுக்கணும். எல்லோரும் வந்து இதில் பயன்பெறுங்க. இந்த இடத்துக்கு வாங்க, திருப்பத்தூருக்கு. திருப்பத்தூரில் பெருமாள்பட்டி, திருப்பத்தூர் பெருமாள்பட்டி, சிவகங்கை பெருமாள்பட்டின்னு சொல்லிக்கலாம். கண்டிப்பான முறையில் வந்து பயன்பெறுங்க.